கடவுள் எங்கே இருக்கிறார்? பூமியில் சில காலம் தங்கியிருந்தார் கடவுள். அவரிடம் எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று எதையாவது கேட்டுக்கொண்டே இருந்தனர் மக்கள். சலித்து போன கடவுள் எத்தனையோ இடம் மாறினார். ஆனால் தொல்லை ஓயவில்லை. கடைசியாக ஒரு முடிவு செய்தார். மனிதர்கள் கண்டுபிடிக்க முடியாத இடத்திற்கு செல்ல வேண்டும் என்பதே அது. தேவர்களிடம் கருத்து கேட்டார். இமயமலைக்கு சென்று விடுங்கள் என்றனர். அங்கு மனிதர்களும் எளிதில் வந்து விடுவார்களே என்றார் கடவுள். நிலாவுக்கு சென்று விடுங்கள் என்றனர் வேறு சிலர். எப்படியாவது அங்கும் வந்து விடுவார்கள், ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்றார் கடவுள். அவர்களின் ஆலோசனை எதுவும் கடவுளுக்கு திருப்தி அளிக்கவில்லை. கடைசியாக ஒரு ஞானி யோசனை தெரிவித்தார். அந்த யோசனையை கேட்டு கடவுளின் முகம் மலர்ந்தது. யாரும் கண்டுபிடிக்க முடியாத ஒரே இடம் மனிதனின் மனம் மட்டுமே. மனதுக்குள் தங்கிக் கொண்டால் யாராலும் உங்களுக்கு தொல்லை இருக்காது என்பதுதான் அது. கடவுளுக்கும் அதுதான் சரி என்று பட்டது. அன்று முதல் கடவுள் மனிதனின் மனதிற்குள் சென்றார். இந்த கதையின் விளக்கம் என்னவென்றால், ஒவ்வொருவரின் மனதிற்குள்ளும் கடவுள் இருக்கிறார். அதை அனைவரும் உணர்ந்து நடக்க வேண்டும். அதே சமயம் ஒவ்வொரு மனிதனின் மனதிற்குள்ளும் கடவுள் இருக்கிறார் என்பதற்காக அனைத்து மனிதர்களையும் ஏற்றத்தாழ்வுகளின்றி சமமாக பாவித்து அனைவரையும் மரியாதையுடன் நடத்த வேண்டும் என்பதே இந்த கதையின் கரு.